பைபிளில் சொல்லப்பட்ட நோவா பேழையின் கதை இதோ. உலகில் மனிதர்களின் அக்கிரமம் பெருகி அவர்கள் இருதயத்தின் நினைவுகள் எப்போதும் பொல்லாததாயிருப்பதை தேவன் பார்த்தார். இதனால் தேவன் உலகை அழித்து மனிதர்களை படைத்ததற்காக மனவருத்தம் அடைந்தார். தேவன் படைத்த பூமியில் மனிதர்களின் அக்கிரமம் எல்லை கடந்து பெருகியிருந்தது. மனிதர்களின் சிந்தனைகளும் இருதயத்தின் நினைவுகளும் எப்போதும் பொல்லாததாய் மட்டுமே இருந்தன. மனிதர்களை படைத்ததற்காக தேவன் மனவருத்தம் கொண்டார். நான் பூமியின் மேல் சிருஷ்டித்த மனிதனை அழித்துப் போடுவேன் என்று தீர்மானித்தார். அந்த காலத்தில் வாழ்ந்தவர்களில் நோவா மட்டுமே நீதிமானாகவும் குற்றமற்றவராகவும் தேவனுக்கு கீழ்ப்படிந்தவராகவும் இருந்தார். அவர் தேவனின் கண்களில் கிருபை பெற்றார். தேவன் நோவாவிடம் உலகத்தின் முடிவும் ஜலப்பிரளயத்தின் மூலமாக உலக அழிவும் வரப்போவதைச் சொன்னார். நோவாவை கொப்பேர் மரத்தினால் ஒரு பெரிய பேழையை கட்டும்படி தேவன் கட்டளையிட்டார். அளவு 300 முழம் நீளம், 50 முழம் அகலம், 30 முழம் உயரம். பேழையின் உட்புறமும் வெளிப்புறமும் கீல், அதாவது தார் பூசப்பட வேண்டும். நோவாவின் குடும்பம். நீயும் உன் குமாரர்களும் உன் மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசியுங்கள் என்று தேவன் உடன்படிக்கை செய்தார். நோவா தேவன் கட்டளையிட்டபடியே எல்லாவற்றையும் செய்தார். பூமியிலுள்ள எல்லாவற்றின் இனமும் அழியாதபடிக்கு சுத்தமான மிருகங்களில் 7 ஜோடிகளும் சுத்தமில்லாத மிருகங்களில் ஒரு ஜோடியும் பறவைகளில் 7 ஜோடிகளும் தேவனின் வழிநடத்துதலால் பேழையிடம் வந்தன. பேழையின் கதவு. நோவாவுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் விலங்குகளுக்கும் தேவையான உணவுப் பொருட்களை சேகரித்து எல்லாரும் பேழைக்குள் சென்ற பிறகு தேவனே பேழையின் கதவை அடைத்தார். நோவாவின் 600வது வயதில் ஜலப்பிரளயம் ஆரம்பித்தது. பேரழிவு. பூமியின் ஆழமான ஊற்றுகள் திறந்தன. வானத்தின் பலகணிகள் திறக்கப்பட்டு 40 பகலும் 40 இரவும் மழை பெய்தது. தண்ணீர் பூமியின் மேல் உயர்ந்து மிக உயரமான மலைகளுக்கும் மேலாக மிதந்தது. பேழையில் இருந்த 8 பேர், அதாவது நோவாவின் குடும்பம் மற்றும் விலங்குகள் தவிர பூமியின் மேலிருந்த சகல ஜீவராசிகளும் அழிந்தன. பேழை மாத்திரம் தண்ணீர் மேல் மிதந்தது. 150 நாட்களுக்குப் பிறகு தேவன் நோவாவையும் பேழையிலிருந்த அனைவரையும் நினைவு கூர்ந்தார். தேவன் பூமியின் மேல் காற்றை வீசச் செய்தார். மழையும் நின்றது. தண்ணீர் மெதுவாக வடியத் தொடங்கியது. பேழை நிலை பெறுதல். 7ஆம் மாதம் 17ஆம் நாளில் பேழை அராராத் மலைகள் மேல் வந்து நின்றது. தண்ணீர் வடிந்ததா என்று பார்ப்பதற்காக நோவா ஒரு புறாவை அனுப்பினார். அது காலூன்ற இடம் கிடைக்காமல் திரும்பி வந்தது. 7 நாட்கள் கழித்து மீண்டும் புறாவை அனுப்பினார். அது மாலையில் பச்சையான ஒலிவி இலை ஒன்றை தன் வாயில் கொண்டு வந்தது. இன்னும் 7 நாட்கள் கழித்து அனுப்பியபோது புறா திரும்பி வரவே இல்லை.
நோவாவுக்கு 601வது வயது ஆனபோது பூமியின் மேற்பரப்பு காய்ந்திருந்தது. தேவனின் கட்டளையின்படி நோவாவும் அவர் குடும்பத்தாரும் எல்லா விலங்குகளும் பேழையை விட்டு வெளியேறினர். நோவா வெளியே வந்தவுடன் தேவனுக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினார். சுத்தமான மிருகங்களிலும் பறவைகளிலும் பலி செலுத்தி தேவனை ஆராதித்தார். தேவனுடைய உடன்படிக்கை. தேவன் நோவாவையும் அவர் சந்ததியாரையும் ஆசீர்வதித்து, இனி ஒருபோதும் ஜலப்பிரளயத்தினால் பூமியிலுள்ள யாவற்றையும் நான் அழிப்பதில்லை என்று உடன்படிக்கை செய்தார். உடன்படிக்கையின் அடையாளம். அந்த உடன்படிக்கைக்கு அடையாளமாக தேவன் வானத்தில் வில், அதாவது வானவில் தோன்றும்படி செய்தார். மேகத்தில் வில் தோன்றும் போதெல்லாம் எனக்கும் பூமிக்கும் உள்ள நித்திய உடன்படிக்கையை நான் நினைவு கூர்வேன் என்று உறுதியளித்தார்.